Hi friends, Maha Tailor and all rounder. இன்றைக்கி வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் கெடா வெட்டி மொட்டை போட்ட ஃபங்க்ஷனை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷனில் யாரெல்லாம் வந்திருந்தாங்க, ஃபங்க்ஷன் வந்து எப்படி சிறப்பாக நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
அதுதான் நான் சொன்னேன், கெட்ட ரோடு அந்த இருக்கு, பக்கத்துல தான் நீ இருக்கீங்கன்னு.
அண்ணி வந்து சிவகாசியில் இருக்காங்க, நாங்கள் மதுரையில் இருக்கிறோம். முத நாளே வந்து அண்ணி வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப என்னோட ஹஸ்பண்டோட அக்கா அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப மொத நாளே முன்ன கூடி போகணும் அப்படின்லாம் நினச்சது. ஆனால் மதுரையில் நாலு நாளைக்கு ஒரு நாள் தான் தண்ணி வரும். அன்னைக்கு இருந்து தண்ணி பிடிச்சாதான், மித்த நாள் வந்து நல்ல தண்ணி கிடைக்காது அப்படின்றனால தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்நியாருமே பாத்திரம் எல்லாத்தையும் க இது பண்ணி கழுவி கிச்சனை ஃபுல்லும் சுத்தமாக வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பணும். அதுக்கு முன்னாடியே வந்து சரையனை போய் பஸ் ஏற்றி விட்டுட்டோம். ஏன்னா அவன்கிட்ட வந்து பொங்கு பானை இதுகள்லாம் வாங்கினப்பா இது இருந்துச்சு, அதை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டுட்டோம். ஏன்னா பைக்கில் வந்து சுத்தமாக இடம் பத்தாது அப்படின்றனால முன்னக்கூடியே அவனை போய் பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கே மணி எட்டுக்கு மேலே ஆயிருச்சு. ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு சரியான பல்லு வலிங்க. டாக்டர்கிட்ட போய் மாத்திரை வாங்கிக்கிட்டு தான் நான் ஊருக்கே கிளம்புனேன். விட்டுறோம் அப்படின்னு நினச்சி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்னு பார்த்தா தாங்கவே முடியலை. போய் மாத்திரையை வாங்கினோம். அவங்க பெயின் கில்லர் தான் கொடுத்தாங்க. போட்டோடனே கொஞ்சம் வலி குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. ஆனாலும் ட்ராவல் பண்ணதுக்கு அதுக்கும் அந்த குளிர்ந்த காற்று பட்டா கூட வலி பயங்கரமாக இருந்துச்சு. அதோட தான் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில வந்து விருதுநகர் வந்தாலே பொதுவாக பைக்லேருந்து விருதுநகர் வந்தாலே எங்கேயாவது ஒரு இடத்துல டீ பிரேக் எடுத்துக்கிருவோம். இங்கே வந்து சிவகாசி ரோட்டுக்கிட்ட வரும்போது மட்டும் இடையில கடையில் நின்று டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டாங்க என்னோட ஹஸ்பண்டும் பிள்ளைகளும். நான் எதுவுமே சாப்பிடல, பல்லு வலி விட்டா போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது வரைக்கும் தான் வீடியோ எடுத்தது. அப்புறம் வந்து வீட்டில் அண்ணி வீட்டில் வந்து படுத்தது எதுவுமே வீடியோ எடுக்கல. ஏன்னா நான் வலி தாங்கவே முடியலை. இது வந்து விடிய காலம் எடுத்தது. விடிய காலம் பாருங்க, எல்லாமே வந்து அண்ணி பெருசாக வண்டியெல்லாம் பிடிக்கல, ஆட்டோவில் தான் வந்து கிடா வெட்டுறதுக்கான சமையல் ஜாமான் எல்லாமே ஆட்டோவில் தான் கொண்டுட்டு போகிற மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. அவங்களோட குலதெய்வ கோயிலில் தான் கிடா வெட்டி மொட்டை போடுறதா நேத்தி கடன். அதனால பக்கத்தில் தான் சிவகாசியிலேருந்து அவங்க குலதெய்வ கோயிலும் பக்கத்தில் தான் அப்படின்றனால ஆட்டோவே போதுமானதாக இருக்கும். மித்தவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்துருவாங்க சிவகாசிக்காரவங்கெல்லாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருந்தாங்க. நான் நைட்டு படுத்தது தான் அவ்வளோ ஒரு தூக்கம், எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. மாத்திரை போட்டதுக்கு அதுக்கும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் சுத்தமாக தூங்கலை அப்படின்னாங்க. இந்த ஆட்டுக்குட்டி வந்து நல்லா கூட்டத்துக்குள்ளே இருந்த ஆட்டுக்குட்டி போலுக்கு தனியாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கனால கத்திக்கிட்டே இருந்துச்சு. லைட்டை போட்டு கதவை திறந்து விட்டா உள்ளே வந்து உக்காந்துக்கிறது அப்படின்னா கத்த மாட்டுது. கதவை பூட்டிட்டோம் அப்படின்ட்டா கத்திக்கிட்டே கிடக்குது, தூங்கவே விடலை அப்படின்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு இது எதுவுமே தெரியாது. மாத்திரை போட்டதுக்கு அதுக்கும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். ஜாமான்லாம் வெளியே எடுத்துட்டு போறாங்க அப்படின்றப்ப வழியில படுத்திருக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். அண்ணியோட வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு தான்.
நாங்கள் போய் பொதுவாக படுக்கிறதுக்கே இடம் பத்தலை. இதில் இந்த ஆட்டுக்குட்டி வேற அப்படின்றப்ப ரொம்ப இடைஞ்சலாக தான் இருந்துச்சு. சரி ஒரு நாள் அப்படின்ற மாதிரி இருந்தா எனக்கு இது எதுவுமே தெரியாது. அவங்க தான் இது எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இது இல்லாமல் மாத்திரை போட்டு நல்லா தூங்கிட்டேன். ஒவ்வொரு தடவையும் ஆட்டோவில் தான் ட்ரிப் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
எங்களையும் ஆட்டோலேயே வாங்க அப்படின்னாங்க. நாங்கள் தான் பைக் வச்சுருக்கோம்ல, நீங்கள் முன்னாடி போய் பொங்கல் வைக்கிறது, கோயிலுக்கு தேவையான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருங்க, நாங்கள் மெல்ல கிளம்பி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்களும் பைக் இருக்கனால அசால்ட்டாக தான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். முன்னாடி போனாலும் நம்ம போய் இன்னும் பெருசாக பண்ண போகிறதில்ல, அங்கே வந்து நிழலுக்கு இடம் இருக்காது அப்படின்னு நினச்சேன். ராஜ்மஹால்லாம் அன்னைக்கு சாரீ எடுக்கையில் ஏன்னா எடுத்த சாரீ இதுதான். சாரீ வந்து எனக்கு அந்த க்ரீன் கலரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொதுவாக நான் க்ரீன் கலர் அப்படின்னா டக்குன்னு எடுத்துருவேன். என்கிட்ட அதிகமான சாரீ க்ரீன் கலரை ஒட்டி தான் இருக்கும். இப்போ அந்த கலரில் வாங்கவே கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு சில நேரம் வேறு கலர் சூஸ் பண்ணாதான் அதுலேயுமே க்ரீன் இருக்க மாதிரி தான் இருக்கும். அன்னைக்குன்னு வந்து நல்ல முகூர்த்தம் வேறையா, பூ விலை கேட்குறோம். நூறு பூ வந்து எழுபது எண்பது அப்படின்னாங்க கெட்டுன பூவே. என்னடா இவ்வளோ காசு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உதிரி கிடைக்குமான்னு பார்த்தோம். இப்போ மதுரையாக இருந்தால் நம்ம மாட்டுத்தாவணியில் போய் பூ மார்க்கெட்டில் பூவை வாங்கிடுவோம். ஆனால் இங்கே வந்து எங்கே விற்கிது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரில. ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வரும் போலுக்கு. நாங்கள் இப்போ போய் அலையிறது எட்டு மணிக்கிட்ட. ஒரு மாலை கடையில் தான் வந்து அவங்க வாங்கி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே ஒரு இடத்துல வாங்கினோம். அங்கே சொல்லப்போனால் வீட்டுக்கிட்ட கூட கம்மியாக இருந்துச்சு. பூ மார்க்கெட்டில் ரொம்ப விலை கூட இருக்க மாதிரி இருந்துச்சு. அவங்க சொல்கிறது அது பூ மார்க்கெட்டுன்னாங்க. அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி இருக்கிற கடைகளில் தான் ரொம்ப விலை கூட இருக்க மாதிரி இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு எனக்கு கொஞ்சம் உதிரி பூவும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து சும்மா தானே உட்காந்துருக்க போகிறோம், கெட்டிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இது வந்து கோயிலோட பின்புறம்.
ம்ஹும்.
அப்படியே உள்ளே வந்தோம்னா மெயினு வேறு பாதை இருக்குது.
செல்வா வந்தோடனே டேக் ஓவர் பண்ணிட்டானே.
நாங்கள் பின்புறம் வழியாக வந்துட்டோம். இதுதான் அவங்களோட கோயில்.
ஆ.
பீடங்கள் தான் நிறைய இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவம் எடுத்து சிலையாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்கப்பா.
போனோடனே எல்லாருமே வந்து சரணப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
எங்க அவங்க எல்லாம் வரலையா? அந்த அண்ணன் எல்லாம்
என்னோட ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதனால எல்லாரும் வந்து வாப்பா வாப்பான்னு இருக்காங்க.
ஏன்?
இவங்க வந்து எல்லாருமே ஒவ்வொரு ஆளும் நான் விவரித்து சொல்கிறது.
நான் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் உங்களை எடுத்திருக்கேன்.
இவங்களோட நாங்கள் ஒரு டைம் வந்து சேத்தூர், குற்றாலம் இதெல்லாம் போயிருந்தோம்.
போட்டோ எடுக்கவா? ஆ ஓகே, எடுத்துட்டேன்.
அந்த அண்ணாலாம் வரல, அவங்கள தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பொங்கல்லாம் வச்சு இறக்கிட்டாங்க.
ம் சாப்பாடு பொங்க வச்சு சாப்பாடு ரெடி ஆகுது.
பொங்க வச்சுட்டு சாமிக்கு வந்து கோழி அடித்து அம்மனுக்கு படைக்கணும் அப்படின்றக்காக சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆமாண்ணே. இல்ல அண்ணி, எனக்கு பல்லு வலி இதுவுமே கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் வலிக்குது. பல் பேக்ல வச்சிருக்கேன். கணேசு பிளாக் பாக்குறியா?
ம் சரண்யா வெங்க இன்னும் வரலையா? ஆ, நீங்க எல்லாம் உள்ளூர்காரவங்க, நாங்களாம் மதுரையில இருந்து வர்ற ஆளுங்க.
அன்னைக்கு கொழுந்தன் வீடு, நாத்தனார் வீடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி தான்.
அண்ணே சதமாவும் நிக்கிறீங்க.
அதனால நிறைய பேர் இருக்க மாதிரி இருக்கும். இப்போதைக்கு வீட்டாளுக மட்டும்தான் வந்திருக்காங்க.
ஏ அவன் கிளம்பி வரையில லொகேஷன் அனுப்புவான்.
என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கையில கோயிலுக்கு வந்தப்பெல்லாம் இந்த மாதிரி மேலே செட்டெல்லாம் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு உட்கார்றதுக்கு செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. நான் அந்த நினப்புல இருந்தேன், வெயில் ஒதுங்குற கூட இடம் இருக்காதே, எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசித்தேன்.
ஆமா, நான் கறி சாப்பிட முன்னாடி கொஞ்சம் உப்புமா சாப்பிடணும்.
பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ,
ஏன்னா ஒரு மணிக்கு தான் சாப்பாடு கிடைக்கும்.
அதுக்குள்ள பசியில மயங்கிடக்கூடாது. ஆ
நீங்க என்னாச்சும் ட்ரெயின் விட்டுட்டு இருப்பீங்க, ட்ரெயின் விடுவீங்க உங்க பசிக்கு.
பீடி அடிக்கிறதையா?
காலையில் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து உப்புமாவும் சீனியும் தான் வச்சுருந்தாங்க. என் பிள்ளைங்க என்னம்மா டிஃபன்லாம் போடாமல் வெறும் உப்புமாவை கிண்டுறாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டேன்ட்டாங்க.
அண்ணி எனக்கு இந்த வச்சிருக்கேன் அண்ணி, உதிரி பூ வச்சிருக்கேன்.
மத்தியானம் வெயிட்டாக சாப்பிட்றதுனால இப்போ லைட்டாக சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்கடா அப்படின்னு சொன்னேன்.
ம் அங்கே கேளுங்க, எது பண்ண கேளுங்க. இல்லை இருந்தால் கெட்டுறேன், நம்ம சேர்ந்து கெட்டுவோம் டைம் இருந்தா.
அப்படின்னாலும் எங்களுக்கு உப்புமா வேண்டாம், நாங்கள் மத்தியானம் வெயிட்டாகவே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க சாப்பிடலை. பூ உதிரி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாருக்குமே கொஞ்சம் பூ அப்போதைக்கு கட் பண்ணி கொடுக்குறதுக்கு கட்டின பூ வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு கொஞ்சம் கூட வச்சுக்கிறணும் அப்படின்னு ஆசை. அதனால உதிரி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். என் நாத்தனாரோட கொழுந்தை ஒய்ஃபு பிச்சைமாரி அண்ணி இவங்க தான் எனக்கு வேகமாக கட்டி கொடுத்தாங்க. நான் கெட்டுறேன் அப்படின்னே பாவம் அவங்க அங்கே சமையலும் பார்த்துட்டு எனக்கு வந்து அவங்க ஏற்கனவே பூ கெட்டுற பழக்கம் இருக்கனால வேகமாக விறுவிறுன்னு கட்டி கொடுத்தாங்க. வந்த எல்லாருக்கிட்டுமே நல்லா பேசி ஜக சகஜமாக இருக்குது அப்படின்னா இவங்களோட ஃபங்க்ஷனில் இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஆளுக. எந்த அண்ணியுமே வந்து இது வந்து அவங்க தம்பி ஒய்ஃபு தானே, நம்ம போய் எதுக்கு பேசணும், நம்ம எதுக்கு வந்து வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுகளே கிடையாது. அதில் இந்த பிச்சைமாரி அண்ணிலாம் நாங்கள் வந்து ஊருக்கு சிவகாசி போயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எங்களுக்காக ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு வர்றது, பூ கட்டி கொண்டுட்டு வருவாங்க. நான் கல்யாணம் முடிச்சு போன புதுசுல எல்லாம் எனக்காக பூ கட்டி கொண்டுட்டு வருவாங்க, ஏதாவது பலகாரம் செஞ்சு கொண்டு வருவாங்க. அதே போல் அவங்க வீட்டுக்கு போகாமல் வந்தாலும் வந்துட்டு வரலையேப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பாசமான ஆளுக எல்லாருமே வந்து. அண்ணி வந்து கெடா வெட்டி மொட்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதாவது அந்த அண்ணாவும் செல்வாவும் மொட்டை போட்டாங்க. அண்ணி வந்து மூணு ஒரு ரெட்டைப்படையாக போடக்கூடாது, ஒத்தப்படையாக போடணும் அப்படின்றனால பூ முடி கொடுத்தாங்க. என்னன்னா மொட்டை போடுறதுக்கு ஒரு ஐநூறுரூவா கேட்டாருங்க. மூணு பேருக்கும் சேர்த்து ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாப்புல. என்னங்க இவ்வளோ கேட்குறீங்க, ஒரு நாள் கடையில் உட்காந்தா கூட இவ்வளோ பார்க்குறாங்களோ இல்லையோ அப்படின்ற அளவுக்கு காசு கேட்டார். பேரம் பேசி அப்புறம் கடைசியில் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தாங்க.
அன்னைக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம்ல, சே நாங்கள் தான் தாய்மாமா முறை அப்படின்றனால மூணு பேருக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதோட வந்து மொய் பணத்தையும் சேர்த்து வச்சு அந்நியாரம் கொடுத்தோம். வீடியோ வந்து கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டனால அவ்வளோ கிளியராக தெரியலை. அதே போல் நல்ல வெயில் நேரம் வேற, எந்த பக்கம் எடுக்கிறோம் அப்படின்றதும் தெரியாதனால கொஞ்சம் கிளியர் கம்மியாக இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி செட்டாக ரெண்டு பேர் அந்த அண்ணாவுக்கும் செல்வாவுக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் எடுத்திருந்தோம்.
மாமா நீங்க தெரிய மாட்டீங்க.
அன்னைக்கு வந்து நல்ல ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பட்டு சேலை, மஞ்சள் கலர் பட்டு சேலைனாலும் ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது, நல்ல ஒரு கலராக இருந்துச்சு.
வந்து இந்த மாதிரி காட்டினா காப்பி ரைட் வந்துச்சுன்னா அதுக்கு காசு தராங்க.
பொங்க வச்சு இறக்கி மொட்டை போட்டு முடிச்சுட்டு தான் இவங்க அதெல்லாம் வந்து கெடா வெட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கும் அதோட ப ரூல்ஸ் எல்லாம் ரூல்ஸ் எல்லாம் தெரியலை. சரி, அவங்க செய்கிறத நான் அப்படியே சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த அண்ணா போட்டு நிற்கிறது, எங்கள் அண்ணி சாரி கட்டினது எல்லாமே அந்த ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு மேக்கப் பண்ணால் அது ஒரு லுக்கு. எல்லாருமே அவங்க விசேஷ வீட்டுக்காரவங்க அப்படின்றப்ப அந்நியாரம் ஃபங்க்ஷனில் அவசர அவசரமாக கட்டியிருந்தாங்க. ஓகே, சூப்பராக இருந்துச்சு. என்னன்னா கொஞ்சம் சைஸ் தாங்க ரொம்ப பெரிய சைஸாக போயிருச்சு. கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை போடுறாங்க. கடையிலேயே நான் சட்டை பெருசாக இருக்குன்னு சொன்னப்ப என்னோட ஹஸ்பண்ட் கேட்கல. இல்லை இல்லை போட்டுக்கிருவாங்க, அதெல்லாம் அவங்க கொஞ்சம் லூஸாக தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோட அன்னைக்கும் வந்து நான் சட்டை தைச்சு கொண்டு வந்துட்டேன். டபுள் ஸ்டோன் அடிப்போம் அப்படின்னு நினச்சிருந்தேன், இல்லை லேஸ் ஏதாவது அடிச்சு கொண்டு வந்திருப்போம். முத நாள் சரியான பல்லு வலி அப்படின்றப்ப எனக்கு அங்கே என்ன தச்சு முடிச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருந்தாங்க, முன்னக்கூடியே தச்சு வை அப்படின்னு சொன்னதை கேட்கவே இல்லை. இந்த கடைசி நேரம் வேலை பார்த்தோம்னாலே அப்படித்தான். ஆனால் சட்டை கரெக்டாக இருந்துச்சு. சாமிக்கு வந்து அம்மன் உங்களுக்கெல்லாம் தனியாக வந்து கடா வெட்டாத மாதிரி படையல் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. படையல் மாதிரி கோழி அடித்து குழம்பு இதுக வச்சுக்கிட்டு இருக்காங்க. உப்பு போடாமல் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளை சொல்கிறேன், நானுமே உப்புமா அப்படின்றப்ப சாப்பிடலை, மாத்திரை போடணும், பல்லு வலிச்சிடக்கூடாதே அப்படின்ட்டு ஒரு மூணு வா தான் உப்புமாவை போட்டுட்டு அப்படியே மாத்திரையை சாப்பிட்டேன்.
நம்ம கோயில்ல பண்ணுவாங்களா மாதாக்கு? நம்ம தான் போமா, முப்பது செகண்ட்.
படையல் எல்லாம் வச்சு முடித்தோடனே சாமி கொட்டடிச்சோடனே சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க ஆள் ஆளுக்கு. இதுவும் ஒரு நாத்தனார் தான், அதாவது எங்கள் அண்ணியோட குழந்தைய ஒய்ஃபு. அவங்க எல்லாருமே சாமி ஆடுறாங்க. அவ்வளோ ஒரு ஆட்டம் உண்மையிலே. நான் அருளோடு இருக்கனால தான் இந்த ஒரு ஆட்டம் இவ்வளோ ஸ்பீடாக ஆட முடியும் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு சாமியாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. வேப்பலையை கடிச்சு தின்றது, எலும்பச்சம்பழத்தை முழுசா வாயில வச்சு கடிச்சு சாரை புல்லு உறிஞ்சிட்டு அப்படியே வந்து சக்கையா தூக்கி எறிகிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் நான் காட்டக்கூடாது, ஏன்னா காப்பிரைட் வரும், ரத்தம் சம்மந்தமானதெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்றனால நிறைய எடுத்து வச்சிருந்தேன். அதை ஃபுல்லும் இது பண்ணிட்டேன். இந்த ஃபங்க்ஷன்லாம் இது சாமியாட்டம் பூஜையெல்லாம் நடக்கையில தான் என்னோட தம்பி, அம்மா, தங்கச்சி ஃபேமிலி எல்லாருமே வந்தாங்க.
நீங்க இருக்கீங்கன்னு. எங்க அத்தையை காணோம்?
தம்பி ஒய்ஃபை தான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தோம், ஏன்னா பாப்பா வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன்.
ஏன்டா
ஏக்கா, அது காலைல அஞ்சு மணி அஞ்சு மணி வரை முழிச்சிருந்தோம்க்கா.
கார்ல வரல தூங்கிட்டு வருவான்ல.
நான் அதான் வேணாம் போ, அது வந்தா.
பாப்பா வந்து இப்போ தான் குப்புற உழுகிறனால கொஞ்சம் லூஸ் மோஷன் போகுது, அதனால நைட்டு ஃபுல்லும் அழுக அப்படின்னு சொல்லி வீட்டில் இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே பாப்பாவை ரொம்ப எதிர்பார்த்து அன்னைக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. அதே போல் கருப்பசாமிக்கு சாராயம் வைக்கிறது, படையல் வைக்கிறது எல்லாமே வந்து சாமி ஆடிட்டு எனக்கு இந்த படையல் எங்கே, அந்த இது எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்பாவை அம்மாவும் தம்பி இவங்க எல்லாருமே காரில் வந்துட்டாங்க. வந்துட்டு பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. கூகுளில் மே மேப் போட்டு வர்றோம் அப்படின்னா பக்கத்தில் தான் இருப்போம். ஆனால் லொக்கேஷன் வந்து வேறு வேறு டைரக்ஷன் காட்டும்ல, அப்படிதான் அடுத்த ரோட்டில் நின்றுக்கிட்டே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வர முடியாமல் கடைசியில் அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்தால் தான் உள்ளே வர முடியும் அப்படின்ற மாதிரி கோயில் வந்து உள்ள காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது காடுனா வயக்காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அது தேடி பிடிச்சி வர்றதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஊருக்குள்ளே இருக்குது, அதாவது காட்டுக்குள்ளே இருக்குது. ஓரளவுக்கு முதக்கி இப்போ வீடு வந்துருச்சு. கோயிலுமே கொஞ்சம் நல்லா எடுத்து கட்டி இது பண்ணியிருக்காங்க. மொத்த கூட்டமும் வந்துருச்சு. சொல்லி வச்சிருந்த எல்லா கூட்டமும் வந்துட்டாங்க. இப்போ காட்டுறதுமே நிறைய கிளிப்பிங் வந்து ஒரு சில இது வந்து எடுக்கக்கூடாது, போடக்கூடாது அப்படின்னு யூடியூப்ல ரூல்ஸ் இருக்கு. அதனால நிறைய இது போடலை. பூஜை நடக்கிறதும் நாங்கள் ஹாப்பியாக இருக்கிற ஒரு சில நிகழ்ச்சிகளை மட்டும்தான் போட்டிருக்கேன். காலையில் உப்புமா அப்படின்றனால பிள்ளைங்க சாப்பிடலையா, பூஜை முடிஞ்சோடனே எப்படா சாப்பிட போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. மொதல் பந்தியில் நம்மளே போய் உட்கார முடியாது, வேலை இருக்குது அப்படின்னோடனே அங்கே படையல் போட்டு வச்சுருந்தாங்கல்ல, கோழிக்கறி இதெல்லாம், அதை கொஞ்சம் உப்பை போட்டு கிண்ணத்தில் அள்ளி கறியாக வச்சு பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பக்கமாக எல்லாரும் நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதே போல் மூ ஆடை வெட்டினோடனே மூளை குடல் இதுகெல்லாம் ரோஸ்ட்டு போட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். சமயக்காரங்களும் சுட சுட வச்சு ரோஸ்ட்டு போட்டு இங்கிட்டு கொடுத்தாங்க. ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு ஆளுக்கு நீ வா நீ வா, உனக்கு வேணுமா உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒன்றா எடுத்து சாப்பிடும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் ரொம்ப பெருசாலாம் சாப்பிட்ருக்க மாட்டோம், ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் வரும். ஆனாலும் அந்த சுட சுடமாக அந்த கூட்டத்தில் உட்காந்து சாப்பிடையில ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் உட்கார்றது ஒரு நாலாவது பந்திக்கு எப்போ வந்து என்னை வீடியோ எடுக்கிற பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய அது எடுத்தோம், ஆனால் போட முடியலை. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து மொய் எழுதுறதுக்கு உட்காந்துட்டாங்க. மொய் எழுதுகிற இதப்ப எல்லாருமே தெரிஞ்சவங்க அப்படின்றப்ப அங்கேயும் ரொம்ப ஜாலியான ஒரு பேச்சாக தான் இருந்துச்சு. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு முடிஞ்சு இது ஒரு மாதம் ஆனாலும் இப்போ பார்க்கலுமே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you, bye.